வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க கொக்கட்டிச்சோலை ஸ்ரீ தாந்தோன்றீஸ்வரர் ஆலயத்தில் வருடாந்த கேதார கௌரி விரதத்தை முன்னிட்டு தற்பொழுது இந்த கேதார கௌரி விரதங்கள் நடைபெற்று வருவது இயல்பு. அந்த வகையிலே இந்த ஆண்டிலே அடியார்களை நாங்கள் உள்வாங்கா வண்ணம் ஆலயத்தினுள் அந்த பூசைகள் உள் உள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அந்த வகையிலே எதிர்வரும் பதினாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபதாம் தேதி இந்த கேதார கௌரி விரத காப்படுக்கும் நிகழ்வு மிகவும் சிறப்பாக நடைபெறுவது வருடந்தோறும் வழமை. அந் அந்த வகையிலே இவ்வாண்டிலே அவற்றில் ஒரு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது உலகில் கொடிய கொரோனா தொற்று நோயின் நிமித்தம் இந்த ஆண்டில் நாங்கள் இந்த காப்புக்களை எமது ஆலய கர்ம பீடத்தில் முன்கூட்டியே நாங்கள் வழங்கி வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அதாவது இந்த அடியார்கள் தாங்கள் இறுதி நாள் கொண்டு வரும் அந்த அடையாள சாமானுடன் தங்களது வீட்டில் இந்த முன்கூட்டியே இந்த காப்பை கேதார கௌரி விரத கும்பத்தில் இட்டு இறுதி நாள் தாங்கள் கொண்டு வரும் பொருட்களை விரித்து அந்த அந்த பொருட்களை வைத்து அந்த கும்பத்தில் வைக்கப்பட்ட மடத்தில் அந்த கும்பத்தில் வைக்கப்பட்ட அந்த காப்பை தாங்கள் எடுத்து அணியலாம் என்பதையும் அனைத்து அடியார்களும் இவற்றை கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். எனவே இறுதி நாள் அன்று கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீஸ்வரர் ஆலயத்தில் இந்த காப்புக்கள் ஆலய குருமாரால் தங்களுக்கு வழங்கப்பட மாட்டாது. அதற்கு முன்பாக எமது ஆலய கர்ம பீடத்தில் இந்த காப்புகள் வழங்கப்பட்டு கொண்டு வருகின்றது. எனவே முன்கூட்டியே சகல அடியார்களும் எங்கிருந்தாலும் தற்பொழுது வந்து நீங்கள் இந்த காப்புகளை நாள்தோறும் பெற்றுக்கொள்ளலாம் என்பதையும் தங்களுக்கு அன்புடன் அறிய தருகின்றனர் ஆலய பரிபாலன சபையினர். நன்றி, வணக்கம்.